இந்த பிரபஞ்சத்திலே மிகப்பெரிய யோகம் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் மட்டும்தான். வாசியோகம் என்றால் என்ன? குண்டலினி யோகம் என்றால் என்ன? மரணமில்லா பெருவாழ்வு. வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் யமனையும் வெல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி படைத்தவர்கள். வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள். வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் 9 நவகிரகத்தையும் வெல்லக்கூடிய சக்தி படைத்தவர்கள். வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள். வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் 5 பஞ்சபூதத்தையும் வெல்லக்கூடிய சக்தி படைத்தவர்கள். வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள். வாசி யோகமும் குண்டலினி யோகம் தெரிந்தவர்கள் அண்ட சராசரத்திற்கும் போகக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். வாசியோகம் தெரிந்தவர்களும் குண்டலினி யோகம் தெரிந்தவர்களும். வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் முற்காலத்தையும் உணரக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். வாசியோகம் தெரிந்தவர்களும் குண்டலினி யோகம் தெரிந்தவர்களும். வாசியோகமும் குண்டலினி யோகமும்.